சில ஆண்டுகளாகவே சூப்பர் ஹிட்டான பல தமிழ் திரைப்படங்கள் மீண்டும் திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் செய்யப்படுகிறது. அப்படி ரிலீஸ் ஆகும் பல படங்களுக்கு முன்பு கிடைத்த அதே வரவேற்பு கிடைக்கிறது. சில தினங்களுக்கு முன்பு தளபதி vijay யின் கில்லி திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று வந்தது. அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு dhanush நடிப்பில் வெளியான த்ரீ திரைப்படம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் ஆறாம் தேதி ரிலீஸ் செய்யப்பட்டது. இந்த திரைப்படம் கணிசமான தொகையை வென்று சாதனையும் படைத்தது. அதே போல நைன்டிஸ்களில் பிறந்த பல இளைஞர்களுக்கு மிகவும் பிடித்த திரைப்படமான suriyaவின் வாரணமாயிரம் திரைப்படம் பல ஆண்டுகள் கழித்து கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. தமிழகம் மட்டுமல்லாமல் பிற மாநிலங்களிலும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வசூலை பெற்றது குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிரபல இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் சிம்பு மற்றும் த்ரிஷா நடிப்பில் வெளியான விண்ணை தாண்டி வருவாயா திரைப்படம் பதினான்கு ஆண்டுகள் கழித்தும் இன்றும் அவ்வளவு பசுமையாக இருக்கிறது என்றால் அது மிகையல்ல. இந்நிலையில் இந்த திரைப்படம் கடந்த மாதம் மீண்டும் ரிலீஸ் செய்யப்பட்டு மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. ரசிகர்களும் இதற்கு நல்ல வரவேற்பை அளித்து வருவதால் தியேட்டர் உரிமையாளர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். இதனால் ரீ ரிலீஸ் படங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கவும் வாய்ப்புகள் உள்ளன. ரீ ரிலீஸ் திரைப்படங்களால் யாருக்கெல்லாம் லாபம் கிடைக்கும் என்பது இங்கு யாருக்கும் சரியாக தெரியாது. அதே நேரத்தில் இந்த நடைமுறையால் யாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும் என்பது பற்றியும் யாரும் கவலைப்பட போவதில்லை. ரீ ரிலீஸ் திரைப்படங்கள் லாபத்தை கொடுப்பது மகிழ்ச்சிதான் என்றாலும் இதன் விளைவாக சிறு பட்ஜெட் படங்களை திரையிட தியேட்டர்கள் கிடைக்காமல் பாதிப்புக்கு உள்ளாகிறது. திரையிட தியேட்டர்கள் கிடைக்காமல் ஏற்கனவே வெற்றியடைந்த ஒரு படத்தின் மறு வெற்றிக்காக புதிய சிறு பட்ஜெட் படங்கள் நசுக்கப்படுவதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற கேள்வி தயாரிப்பாளர்கள் இடையே எழுகிறது. பெரிய ஸ்டார் படங்கள் திரைக்கு வந்தால் சிறு பட்ஜெட் படங்கள் காணாமல் போகும் நிலையில் ரீ ரிலீஸ் படங்களால் மேலும் ஒரு புதிய பாதிப்பையும் சந்திக்க வேண்டியிருக்கிறது. இதற்கெல்லாம் தீர்வுதான் என்ன? அனைத்து திரைப்படங்களுக்கும் சம அளவில் தியேட்டர் ஒதுக்கீடு செய்ய வேண்டும். இல்லையில் சிறு பட்ஜெட் படங்கள் தொடர்ந்து நசுக்கப்படுவது உறுதி. ரீ ரிலீஸ் திரைப்படங்களால் அப்படங்களை தயாரித்தவர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் அதிக லாபம் என்பது கிடைக்காதாம். அப்படத்தை திரையிடும் தியேட்டர் உரிமையாளர்களுக்கே அதிக லாபம் கிடைக்கும். ரீ ரிலீஸ் திரைப்படத்தின் முதல் வார லாபத்தில் தியேட்டர் உரிமையாளர்களுக்கு எழுபது சதவீதம், விநியோகஸ்தர்களுக்கு முப்பது சதவீதம் லாபம் கிடைக்கும். இரண்டாவது வார லாபத்தில் தியேட்டர் உரிமையாளர்களுக்கு எண்பது சதவீதம், விநியோகஸ்தர்களுக்கு இருபது சதவீதம் லாபம் கிடைக்கும். இம்முறையில் தான் ரீ ரிலீஸ் திரைப்படங்கள் திரையிடப்பட்டு வருகிறதாம். மேலும் யூடியூப் சேனல் உரிமையாளர்களும் நல்ல வருவாயை பார்க்கிறார்கள். சமீபத்தில் ரீ ரிலீஸ் ஆன கில்லி படத்திற்காக இயக்குனர் தரணி, தயாரிப்பாளர் ஏ எம் ரத்னம் மற்றும் ஒளிப்பதிவாளர் கோபிநாத் என பலரது நேர்காணல்கள் யூடியூப் சேனல்களால் எடுக்கப்பட்டு ட்ரெண்ட் ஆனதால் இதன் மூலம் இவர்களுக்கும் ஒரு வருமானம் கிடைத்தது. சில வருடங்களுக்கு முன்பு சிவாஜி நடித்த கர்ணன், வசந்த மாளிகை மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படங்களும் எம்ஜிஆர் நடித்த ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படமும் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு லாபத்தை கொடுத்தன. பின்னர் ரஜினி நடித்த பாபா மற்றும் பாட்ஷா திரைப்படங்களும் kamal நடித்த ஆளவந்தான் மற்றும் வேட்டையாட விளையாட ஆகிய திரைப்படங்களும் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டன. இந்த நடைமுறை இப்படியே தொடர்ந்து வாரணம் ஆயிரம், விண்ணை தாண்டி வருவாயா, வேலையில்லா பட்டதாரி த்ரீ, பையா, யாரடி நீ மோகினி, மயக்கம் என்ன மற்றும் கில்லி உள்ளிட்ட திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டன.
அடுத்ததாக ajith நடித்துள்ள பில்லா திரைப்படமும் வருகின்ற மே ஒன்றாம் தேதி திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் முறையில் திரைக்கு வர உள்ளது. இதனிடையே கில்லி படம் தற்போது வரை ரூபாய் பத்து கோடி வசூலித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட படங்களில் அதிக வசூல் செய்த தமிழ்நாட்டின் முதல் படம் என்ற சாதனை படைத்துள்ள கில்லி இந்திய அளவில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பாலிவுட் சினிமாவின் முக்கிய படமாக கருதப்படும் ஷோலே படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. அமிதாப் பச்சன், ஹேமா மாலினி, தர்மேந்திரா ஆகியோர் இந்த படத்தில் நடித்திருந்தனர். இந்திய சினிமாவில் அதிக நாட்கள் ஓடிய படங்களில் ஒன்றாக இருக்கும் ஷோலே அதிக வசூல் செய்த படங்களில் ஒன்றாகவும் உள்ள நிலையில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட அதிக வசூல் செய்த படங்களில் முதலிடத்தை பிடித்துள்ளது. தற்போது கில்லி படமும் ரீ ரிலீஸில் ரூபாய் பத்து கோடி வசூலித்து இரண்டாவது இடத்தை பிடித்துள்ள நிலையில் வரும் நாட்களில் கில்லி ஷோலே படத்தின் வசூல் சாதனையை முறியடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.